إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுடைய பயணத்தின் பொழுது நிறைய காட்சிகளை பார்த்தார்கள். சொர்க்கவாதிகள், நரகவாதிகள், சொர்க்கம், நரகம் இதெல்லாம் பார்த்தார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சில பெண்களையும் ஆண்களையும் பார்க்கிறார்கள். அவர்கள் தலை கீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தலை கீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கீழ்புறத்திலிருந்து நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கிறது. தலைகீழாக தொங்குறாங்க, கீழே இருந்து என்ன செய்யுது? நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவர்கள் யார், எதற்காக இந்த வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அவர்களுக்கான பதில் என்னவென்று சொன்னால், இவர்கள் நோன்பு வைக்காதவர்கள் என்பதாக கூறப்பட்டுச்சு. யார் நோன்பு வைக்கலையோ அவர்களுக்கான தண்டனை என்ன? மறுமை தினத்திலே தலைகீழாக தொங்கவிடப்பட்டு கீழிருந்து நெருப்பு எரியப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து வந்த காட்சியை சொன்னார்கள். அதனால இன்னைக்கு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், நோன்பு விடுறீங்களான்னு. ஏன்னா நோன்பு என்பது வயிறு சம்பந்தப்பட்டது இல்லை. நிறைய பேர் என்ன விளங்கி வச்சிருக்காங்கன்னா, நோன்புங்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், பசி எடுக்கும், தாகிக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சார், ஒரு சின்ன குழந்தை, 6 வயசு குழந்தை நோன்பு வைக்கிறேன்னு அடம் பிடிக்கிறான். அவன் குடும்பத்தில் நோன்பு வச்சா அவனும் வைப்பான். குடும்பத்தில் நோன்பு வைக்காதவங்க நோன்பு, அந்த பிள்ளைக்கு நோம்புனா என்னன்னு தெரியாது. குடும்பத்தில் நோன்பு வைக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ள சின்ன 5 வயசு புள்ள, 4 வயசு புள்ள நோன்பு வைக்க ஆசைப்படுது. ஏங்க, ஒரு குழந்தை சாக்லேட்டுக்கு ஆசைப்படும், ஸ்நாக்ஸுக்கு ஆசைப்படும், நோன்புக்கு ஏங்க ஆசைப்படுது? அப்போ அந்த குடும்பத்தினுடைய தாக்கம் அந்த குழந்தைக்கு. அப்படி சின்ன குழந்தைங்கள்லாம் என்ன நம்மள மாதிரியே சாப்பிட போகுது சார்? 2 பிள்ளையா பிரியாணியை உள்ள போகுது. அந்த குழந்தைங்களை மிரட்டி பெற்றவங்களுக்கு தெரியும் அது எப்படி சாப்பிடும்னு. அது என்னமோ சாப்பிட்டும் சாப்பிடாம, குடிச்சும் குடிக்காம நோன்பு வைக்கும். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த குழந்தைக்கான என்ன உணவு தேவைப்படுதோ அதுவும் கூட அந்த குழந்தை கிடைக்க போதில்லை. அது சாப்பிடவும் சாப்பிடாது, அது விளையாட்டு போக்கில் இருக்கும். ஆனால் நோன்பு வைக்கிறதுன்னு சொன்னா அந்த சத்தியமாக அந்த நோன்பு என்பது வயிறு சம்பந்தப்பட்டதில்லை, மாறாக உயிர் சம்பந்தப்பட்டது, ஆத்மாவை சம்பந்தப்பட்டது. ஆனா சில பேருடைய நினைவுகள் எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம சாப்பிடாட்டி பசிக்கும், நம்ம தண்ணி தாகத்தோடு இருக்க முடியாது. நான் நினைச்சேன் 100ல ஒரு 10% பேர் நோன்பு வைக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்புறம் தான் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்தா 100க்கு 70% பேர் நோன்பு வைக்கிறது இல்லைங்க. எவ்வளோ பெரிய பாவம். சரி, பாதிக்கு பாதி வச்சுக்கோமே, 100க்கு 50% பேர் நோம்பும் 50% பேர் நோன்பு வைக்காத ரிப்போர்ட் வருது. சகோதரர்களே, நோன்பு என்பது அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு நோன்பு என்பது அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு அமல். அந்த நோன்பின் மூலமாக தான் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நேசத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுகிறான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்கானது, வ அன உஜ்ஸா பி, நானே அதற்கு கூலியாவேன். எல்லா நன்மைகளுக்கும் எல்லா நல்ல செயல்களுக்கும் அவை அவைகளுக்கு ஏற்றார் போல் நன்மை எழுதப்படும். ஆனால் நோன்பை பொறுத்த மட்டிலும் என்னது நன்மை எழுதப்படாது. மாறாக யார் கிடைத்து விடுகிறான்? யார் சார் கிடைக்கிறான்? அல்லாஹ் கிடைப்பதாக அல்லாஹ்வே சொல்கிறான். ஆக நோன்பு நோற்காதவர்கள் தயவு செஞ்சு இந்த நோன்பு வைக்காதவங்கள்ட்ட இந்த வீடியோ அனுப்புங்க. நோன்பு வைக்காதவன் தயவு செஞ்சு நோன்பு வைங்க. சில அற்ப காரணங்களுக்காக சில பேர்களை சந்திக்கும் பொழுது எந்திரிக்க முடியல, நோன்பு நாள் விட்டுட்டேன், இதுக்கப்புறம் வச்சா செல்லுமா, இப்படியெல்லாம் கேட்கறது உண்டு. நிறைய சகோதரர்களும் சகோதரிகள்கிட்ட பேசும்போது இந்த மாதிரிலாம் ரிப்போர்ட் வரும்போது, இல்லை நீங்கள் போன நோன்பை விட்டுட்டீங்க, ரைட், இதுக்கு பின்னாடி வைங்க. ஏன்னா அல்லாஹ் மன்னிப்பவன். பாவம் செய்ததின் மீது வருத்தம் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் மன்னிப்பான். பாவம் செஞ்சுட்டு அதுக்கு ஏதாவது ஒன்று தோடுவான் பாருங்க. தான் செஞ்சது பாவம், அது பாவமாக உணராமல் அடுத்தவர்களை சாக்கு கிழக்கிறது. எவன் யோக்கியம், நோன்பு வச்சவெல்லாம் நல்லவனா இப்படின்னு பேசுறான் பாருங்க. அவன் யாரு? அவன் ஷைத்தான். அது ஷைத்தானுடைய இப்லீஸுடைய தன்மை தான். தான் செய்தது தவறு என்று உணர்ந்து இப்பொழுதுமே இப்ப நிறைய சகோதரர்களும் சகோதரிகளும் நோன்பு வைக்காம இருந்தாங்கன்னு சொன்னா, நான் செஞ்சது தப்பு தான், நல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன், நான் மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மீண்டும் இருக்கக்கூடிய காலங்களை நோன்பு வைத்தாலும் கூட அவர் நோன்பு வைக்காததையும் அல்லாஹ் மன்னிக்க கூடும். வைச்ச நோன்பை அல்லாஹ் என்ன செய்வான்? அங்கீகரிப்பான். காரணம், சஹாபாக்களுடைய நோன்பு எப்படி இருந்தது? சஹாபாக்களுடைய நோன்பு எப்படி இருந்தது? முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண தருவாயிலே அல்லாஹ்வோடு பேசுகிறார்கள். மரண தருவாயிலே அல்லாஹ்வோடு பேசுகிறார்கள். முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா அல்லாஹ், நான் வாழ்க்கையை நேசிக்கிறேன், வாழ்க்கையை நேசிக்கிறேன். நம்ம வாழ்க்கையை நேசிப்போம். எதுக்கு நேசிப்போம் சார்? நம்மளும் வாழ்க்கையை வாழ்றதை நேசிக்கிறீங்களா, மௌத்தா விரும்புறீங்களா? எதுக்கு சார் விரும்புவீங்க? வாழதான் விரும்புவீங்க. எதுக்கு வாழணும்னு நினைப்பீங்க? நைட்டு முழுசா அமல் செஞ்சுக்கிட்டு பகல் முழுசா ஜிக்ர் பண்றதுக்கா? எதுக்கு விரும்புவீங்க?
நல்லா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் போடணும், நல்லா தூங்கணும், இதுதானே சார்? நானாக இருந்தாலும் அதானே சார் விரும்ப போகிறேன். இல்லை சூஃபியாவாக உட்காந்துருக்கீங்க, எல்லாம் தான் விரும்புவோம். நல்லா கட்டு கட்டாக காசு பிடிக்கணும், புள்ள குட்டியை பெக்கணும், வீடு கட்டணும், நல்ல வாகனம் வாங்கணும், இதுதானே. முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நானும் வாழ்க்கை நேசிக்கிறேன். அப்போ நம்முடைய நேசம் வேறு. அவர் எதற்கு நேசிக்கிறேன் என்பதை அல்லாஹ்வோடு பேசுகிறார். யா அல்லாஹ், நான் வாழ்க்கை நேசிக்கிறேன், சத்தியமாக அது உனக்கு தெரியும். நான் வாழ்க்கை நேசிப்பது எதற்கு தெரியுமா? அல்லாஹ்வின் மீது அவரே அல்லாஹ் மேலே சத்தியம் பண்றார். நான் சத்தியமாக வல்லாஹி, நான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நான் பணத்திற்கோ பதவிக்கோ உலக ஆசைக்கோ நான் வாழ விரும்பவில்லை, உலக வாழ்க்கையை நேசிக்கவில்லை. நான் வாழ்வதை பணத்திற்கோ பதவிக்கோ பொருளாதாரத்துக்கோ பதவிக்கோ நான் வாழ நேசிக்கவில்லை. மாறாக நான் வாழ்க்கையை நேசித்தது எதற்கு தெரியுமா? நீள நீளமான சஜ்தாக்கள் செய்ய நான் நேசிக்கிறேன். வாழ்க்கை நேசிப்பது சார், இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தான் சார் சஜ்தா செய்ய முடியும். மண்ணறைக்கு போனால் சஜ்தா செய்ய முடியுமா? சொர்க்கத்தில் சஜ்தாவுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்லவே இல்லை. நான் வாழ்க்கை நேசிப்பது அல்லாஹ்வை நீ அறிவாய், நீள நீளமான சஜ்தாக்கள் செய்வதை அதற்காக நான் வாழ்க்கையை நேசித்தேன். அடுத்து சொல்கிறார், யா அல்லாஹ், நான் வாழ்க்கையை நேசிக்கிறேன், நான் உயிரோடு இருக்க ஆசைப்படுறேன். எதற்கு தெரியுமா? பணம் காசு சம்பாதிக்கிறது இல்லை, மாறாக நான் வாழ்க்கையை நேசிப்பது எதற்கு தெரியுமா? கடுமையான வெயில் காலத்திலே, கடுமையான வெயில் காலத்திலே அல்லாஹ்வே உன்னுடைய பொருத்தத்திற்காக நோன்பு நோற்கணும். தாகிக்கக்கூடிய அந்த தாகத்தை உன்னுடைய திருப்திக்காக சகித்து நோன்பு வைக்க நான் வாழ்க்கை நேசிக்கிறேன். புரியுதா சார்? நான் வாழ்க்கை நேசிக்கிறேன், எதற்காக நேசிக்கிறேன்? தாகித்து பசித்து உன்னுடைய திருப்திக்காக நான் தாகித்து பசித்திருக்க நோன்பிலே இருக்க வேண்டும் என்பதற்காக வாழ்க்கை நேசித்தேன். ஆம் அல்லாஹ்வே, நான் வாழ்க்கையை நேசித்தேன். எதற்கு தெரியுமா? வாழ்க்கையை நேசித்தேன் அல்லாஹ்வே, எதற்கு தெரியுமா? நான் உன்னுடைய இல்மை கல்வியை கல்விமான்களுடைய சபைகளில் அமர்ந்து கற்றுக்கொள்வதை விரும்பியதால் என்னுடைய வாழ்க்கை நேரத்தை கழிப்பதற்கு வாழ்க்கை நேசித்தேன், உன்னுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்காக என்பதாக ஹஜ்ரத் முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரண தருவாயிலே அல்லாஹ்வோடு பேசினார். அப்ப இதுல வார்த்தை என்னன்னு சொன்னா, தான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எதற்கு? பசி தாகம் வெயில் காலத்திலே தொண்டைகள் கவ்வும் பொழுதும் கூட நான் பசித்திருக்க வேண்டும் என்பதற்காக, நான் பசித்து அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் பெறுவதற்காக வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்னைக்கு சர்வசாதாரண நோன்பு வைக்காதவங்ககிட்ட கேட்டா, ஏன் சார் நோன்பு வைக்கல? அடுப்புலயே நிக்கிறேன் சரத்து, முடியல. ஏன் சார் நோன்பு வைக்கல? வியாபாரத்துக்கு ரொம்ப கஷ்டமா சுத்துறேன், அதுக்காக நோன்பு வைக்கல. ஏன் சார் நோன்பு வைக்கல? எனக்கு நோன்பு வச்சா கிறுகிறுன்னு வந்துடும், அதுக்காக நோன்பு வைக்கல. ஏன் சார் நோன்பு வைக்கல? வியாபாரத்துல கொஞ்சம் பிஸி சீனிவசன் வந்துடும், அதுக்காக நோன்பு வைக்கல. ஏன் சார் நோன்பு வைக்கல?
நம்ம நோம்பு வச்சே பழக்கம் இல்லத்தா, செத்த மூதேவி என்ன சொல்றது, நம்ம நோம்பு வச்சே பழகலத்தா, உனங்க யாரு பெற்றான்னு தெரியலையே, நவுசுபில்லா. அப்போ நோம்பு ஏத்தா நோம்பு வைக்கல? இல்லைங்க, எனக்கு கரெக்டாக 11 மணிக்கு பசி வந்துடும், வச்சுத்தான் பாரேன், செத்தா போக போறேன், அப்படி சாகக்கூடிய நிலைமையில வந்தா நோம்பு விட்டுட்டுமே, இது இஸ்லாம் அனுமதிக்குது. அப்போ நோம்பு வைக்காதவர்கள் அற்ப காரணங்களை சொல்கிறார்கள். ஆனால் இது என்ன கோழைகளுக்கான அடையாளம். இது யாருடைய அடையாளம்? கோழைகளுக்கான அடையாளம். ஆனால் நோன்பு நோற்று பசியும் தாகம் வரும் பாருங்க, ஒரு மாதிரி நடுக்கம், பசி, தொண்டை கவ்வுது இல்லையா, அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த நேரத்தில் யார் துவா செய்கிறாரோ அவருடைய துவா அரிசி ஆட்டிவிடும். என்ன செஞ்சிடும்? அரிசி ஆட்ட முடியுமா சார்? எத்தனை மலக்குமார்கள் பிடிச்சு நிற்கிறாங்க. ஆனால் ஒரு பசித்து தாகித்தவன் அந்த நேரத்திலே பசியினுடைய கடுமையும் தாகத்தினுடைய உச்சகட்ட நிலைமையும் அந்த நேரத்தில் அல்லாஹ்வே என்று கத்தி அவன் துவா செய்தால், அந்த சகோதரி துவா செய்தால் எதை ஆட்டிவிடும்? அரிசை குலுக்கிவிடும். ஆகையால் கோழைகள் ஆகாதீர்கள். மாறாக நோன்பு வைக்காத சகோதரிகளே, சகோதரர்களே, நோன்பு நோற்று விடுங்கள். இன்னும் ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லி முடிக்கலாம்னு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் யமாமாவுடைய யுத்தம் நடக்குது. யமாமாவுடைய யுத்தம் நடக்குது. அது எதற்கான யுத்தம் சொன்னா, முசைலமா பின் கஸ்ஸாப், முசைலமா கஸ்ஸாப் என்று சொல்லக்கூடிய பொய் நபி வந்தான். யார் வந்தா? யார் சார் வந்தா? பொய் நபி வந்தான். அவனை எதிர்த்து யுத்தம் புரிகிறாங்க. அன்னைக்கே வாருங்க, சஹாபாக்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே சஹாபாக்களுக்கு எதிராக 1,00,000 பேர் படை திரண்டு வந்தான். எத்தனை பேர் வந்தான்?
1 லட்சம்.
1,00,000 பேர் படை திரண்டான். சஹாபாக்கள் வெறுமனே 12,000 பேர். சஹாபாக்கள் எத்தனை சார்? 12,000 பேர். யாரை எதிர்த்து போறாங்க? 1,00,000 பேரை எதிர்த்து போரிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அந்த யுத்தத்துல, யுத்தம் எனக்கு மையம் இல்லை, அந்த நடந்த சம்பவம் சொல்ல விரும்புறேன். அதுல 3000 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அப்ப எவ்வளோ ஒரு பெரிய ஃபைட்டா இருந்திருக்கும். 3000 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுல குறிப்பாக 700 உலமாக்கள், ஹுஃபாஸுகள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. எந்த யுத்தத்துக்கு? இதுல என்னது யுத்தம்? யமாமாவுடைய யுத்தத்துல. அப்படி அந்த யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் போது அதனுடைய கொடியை தாங்கி கொண்டிருந்தவர் ஜைத் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். ஜைத் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லிம்களுடைய கொடியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எதிரிகளுடைய சூழ்ச்சியால் அவர்கள் வீழ்த்தப்படுகிறார்கள், கீழே விழுகிறாங்க, குற்றுயிராக கிடக்கிறாங்க. அந்த நேரத்திலே அந்த கொடியை வாங்கி கொண்டவர் சாலிம் ரலியல்லாஹு அவர்கள். சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் கொடியை வாங்கிட்டாங்க. அவர்களும் கொல்லப்படுறாங்க, அவரும் கொல்லப்படுறாங்க, குற்றுயிராக கீழே கிடக்கிறார். அதற்கு பிறகு அந்த கொடியை ஹபீப் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சஹாபி வாங்குறார். 3 பேரும் என்ன செய்யறாங்க? கொடியை மாற்றி மாற்றி பிடித்தாங்க. இப்படி ஒரு கட்டத்தில் யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு, யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. யுத்தத்தினுடைய அந்த சமயத்திலே ஒரு சஹாபி, அவருடைய பேர் நினைவுக்கு வரல, அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, குற்றுயிராக கிடைக்கக்கூடிய சஹாபாக்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கிறாரு. மௌத்தார மாதிரி சக்கராத்துல கிடக்குறாங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஆளுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கிறாரு. அப்படி கொடுக்கும்போது இரண்டாவதாக ஷஹீதாகக்கூடிய காரணமாக இருக்கிறது யாரு? ரெண்டாவது குடி பிடிச்சவர் என்னுடைய மகனவர் சாலிம். சாலிமுடைய உயிர் குற்றுயிராக கிடக்கிறாரு. அவர்கிட்ட போய் தண்ணி கொடுக்குறாரு. கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா? சக்கராத்துல எப்படி தான் இருக்கும் தண்ணி தாகம்? யாரும் சொல்ல முடியாது. அது அவங்க அவங்களுக்கு வரும்போது தான் தெரியும். சக்கராத்துடைய நிலைமையில தண்ணி கொண்டு போய் கொடுக்குறாரு, குடிங்கன்னு. சாலிம் சொல்கிறார், என் பிரியமான தோழனே, எனக்கு தண்ணீர் தாகம் இருக்கிறது, ஆனால் நான் நோன்பு வைத்திருக்கிறேன். தண்ணீர் தாகம் இருக்கு, நான் நோன்பு வச்சிருக்கிறேன். என் தண்ணி பை பக்கத்துல கிடக்குது. சார், குற்றுயிரா கிடக்கிறவர் ஆரோக்கியமா இருப்பாரா? படுத்து கிடப்பார் இல்லையா? அவர் சொல்றார், எனக்கு தாகம் இருக்கிறது, யுத்தம் புரிஞ்சுன்னு சும்மா உட்காந்துருப்பார், ஏசி ரூம்லயா யுத்தம் பண்றாரு, நம்ம பையன் விளையாண்டுட்டு இருக்கானே மொபைல்ல டிஷும் டிஷும் இப்படியா யுத்தம் நடந்துச்சு. உடை இல்லாமல் உணவு இல்லாமல் வாளால் வெட்டப்பட்டு உடம்பெல்லாம் ரத்த வெள்ளத்திலே கிடக்கக்கூடியவர்கிட்ட போய் தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி குடிச்சா நோம்பு முறிச்சா நல்லா குடிச்சிக்கவே போறான். அவர் கொஞ்ச நேரத்தில் என்ன எங்க போக போறாரு? ஷஹீதாய் அல்லாட்ட போக போறாரு. அந்த மாதிரி நேரத்திலே தண்ணீர் கொடுக்கும் பொழுது எப்படி தாகம், அவர் சக்கராத்தில் இருக்கிறார். அவர் சொல்கிறார், இதோ என்னுடைய தண்ணீர் பை பக்கத்தில் இருக்கு, வாட்டர் can இருக்கு, அதுல வேணா நீங்க என்ன செய்யுங்க, தண்ணியை போட்டுருங்க, நான் நோன்பிலே இருக்கிறேன். ஒரு கால் என்னுடைய உயிர் நோன்பு பிரியக்கூடிய அந்த என்னுடைய உயிர் என்பது நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வரும் வரையிலும் நான் உயிரோடு இருந்தால் நான் இந்த தண்ணீரை குடித்து கொண்டு நோன்பு முறிக்கிறேன். அப்படி இல்லாட்டி நான் அல்லாஹ்ட்ட போய் நோன்பு திறந்துக்கிறேன். நம்முடைய நோன்பு எப்படி இருக்கு? நம்ம எத்தனை வெரைட்டி, எத்தனை ஜூஸ். அது நம்ம கொடைக்கானலில் பெருசாக ஒன்றும் ஜூஸுக்கு எல்லாம் தேவைப்படாது, தண்ணியே தேவைப்படாது. கீழ்நாட்டு மக்கள் எவ்வளோ தண்ணி வச்சு குடிக்கிறாங்க, எவ்வளோ தாகம். சார், ஒன்றுமே இல்லாமல் ஏசி ரூமில் உட்காந்துட்டே இருந்தாலும் கூட கரெக்டாக ஒரு 6:35 எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் ஒரு சஹாபி யுத்தத்தில் கலந்து கொண்டு நிறைய பாடுபட்டு குற்றுயிராக கிடக்கக்கூடிய நேரத்திலும் கூட நோன்பு விடுவதற்கு மனம் வரவில்லை என்று சொன்னால், இன்னைக்கு அற்பமான சில்லி சில்லி காரணங்களை வைத்துக் கொண்டு நோன்பு விடுகிறார்களே, அவர்களுடைய நிலைகள் என்னவாகும்? அல்லாஹ் அதனால்தான் அவர்களுக்கான பனிஷ்மெண்ட் என்ன வச்சிருக்கிறான்? உடம்பு செல்லி இல்லாமல் நோன்பு விட்டு அதுக்கு பிரச்சனை கிடையாது. உடம்பு நல்லா இருந்து ஆரோக்கியமா இருந்து மனோ இச்சையை பின்பற்றி நோன்பு விடக்கூடியவர்களை அல்லாஹ் வெறுக்க செய்கிறான். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூணை உடைத்திருக்கிறார், அவர் பாவம் செய்திருக்கிறார். ஆகையால் அவருடைய தண்டனை என்னது? தலைகீழாக தொங்கவிடப்பட்டு நெருப்பு வைத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சோர்லே, இந்த உலகம் என்பது பரீட்சைக்கான இடம். நம்ம எப்படியெல்லாம் அல்லாஹ்வை திருப்திப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் திருப்திப்படுவதற்கு முயலணும். அதனாலதான் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கூறுகிறான், ஃபயன்துரு கைஃப தஅலமூன். அல்லாஹ் பார்க்கிறான், சொல்ற அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், ஃபயன்துரூன கைஃப தஅலமூன், அல்லாஹ்வை நீங்கள் எப்படியெல்லாம் திருப்திப்படுத்துகிறீர்கள் என்பதை பார்க்கிறான். சஹாபாக்கள் தாகித்திருந்து பசித்திருந்து தன்னுடைய உயிரை நீத்தும் கூட அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக அவருடைய நடத்தை இருந்தது. அல்லாஹ் அவர்களை பார்த்துட்டான். நம்மையும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்கள் என்ன அல்லாஹ்வுக்காக செய்தீர்கள் என்று பார்க்கிறான். அப்போ அல்லாஹ்வுக்காக வேண்டி பசித்திருந்து, அல்லாஹ்வுக்காக வேண்டி தாகித்திருந்து, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக சதக்காக்களை நன்மையான காரியங்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் சொல்கிறான், ஃபயன்துரு கைஃப தஅலமூன், நீங்க எப்படி எனக்காக அர்ப்பணிப்பு செய்கிறீர்கள் என்று பார்க்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான். ஆக பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, நோன்பு வைக்காத மக்களே, இன்றைக்கும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நோன்பு வைக்காம இத்தனை நாள் விட்டுருந்தீங்கன்னா இதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, நோன்பு வைங்க. காரணம், நம்ம ஒரு 8 மணி நேரம் பசிச்சிருப்போம். எத்தனை மணி நேரம்? அதிகமாக அவ்வளவுதான் இருக்கும். 10 மணி நேரம் வச்சுக்கலாமா? இன்னைக்கும் இந்த உலகத்திலே 14 மணி நேரம் பசித்திருக்கக்கூடியவங்க இருக்கத்தான் செய்கிறார்கள். 18 மணி நேரம் பசித்திருக்கக்கூடியவங்க உலகத்தில் இருக்கிறாங்க. North pole last end Norway, அங்கெல்லாம் 18 வருடத்துக்கு ஒரு முறை தான் என்ன செய்யும், சரியான சீதோஷணம் வரும். அப்போதான் அவங்க நோன்பை என்ஜாய் பண்ணி வைக்க முடியும். மற்ற நாட்கள்ல என்ன செய்ய முடியாது. சாரி, 18 வருடத்துக்கு ஒரு டைம் எப்படி அவங்களுக்கு நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும்னு சொன்னா அவங்களுடைய கேப்பே 4 மணி நேரம் தான் இருக்கும். இஃப்தியார் செஞ்சிருப்பாரு, மகரீப் தொழுவாரு, தராவி தொழுவாரு, அப்புறம் என்ன செய்யணும், அந்த 4 மணி நேரத்துக்குள்ளார இஃப்தியாரும் தராவீஹும் இஷாவும் அடுத்து சஹரும். இப்ப இன்னைக்கு அவங்க வைக்கிறாங்க இல்லையா, அவங்க விட்டுட்டா இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நேசம். அதனாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு டைம்ல வெயில் காலம் வருது, ஒரு டைம்ல நோம்பு மழை காலத்துல வருது, ஒரு டைம்ல காற்று காலத்துல வருது. ஒரே வெயில் காலத்திலேயே நோம்பு வருது? இல்லவே இல்லை. அல்லாஹ் மாற்றி மாற்றி தன் அடியார்களுக்கு வசதிக்கேற்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், சந்திர காரணியின் மூலமா நம்ம நோம்பு கடமையாக்கி இருக்கிறான். ஆனா இங்க பாருங்க, அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்தீனாவில நோன்பு வைப்பாங்க, மதீனால நோன்பு வைப்பாங்க, சஹர் செய்வாங்க. மக்கா வரையிலும் நடந்து போவாங்க, மக்கா வரையிலும் நடந்து போவாங்க. மக்காவிலே சென்று நோன்பு நோற்பார்கள். நடந்து போறது சார், இன்னைக்கு பஸ்ல போகும்போது எவ்வளவு நேரம் ஆகுது? மக்கா டு மதீனா 8 ஹவர்ஸ். எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம் ஆகுது. ஆனா அன்னைக்கு நடந்து ஏறத்தாழ 8 நாட்கள் பயணம் செய்வாங்களாமா. ஒரு நாளும் 8 நாள்ல ஒரு தண்ணியோ உணவு கிடையாது. யார் அவரு?
அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவருக்கு அந்த நோன்புக்கு பேர் சௌம விசால்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்க்கல சார். பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாம், பாங்கு சொல்ற வரைக்கும் சாப்பிடலாம். பக்ரீப்ல சீக்கிரமாக என்ன செஞ்சுக்கலாம், நோன்பு திறணும். சூரியன் மறைந்த உடனே என்ன செய்யலாம், நோன்பு. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சஹரை பிற்படுத்துங்கள், இஃப்தியாரை முற்படுத்துங்கள். நமக்கு இவ்வளோ ஈஸியானது, எல்லா வசதிகளும் இருக்கு, நல்ல உணவு இருக்கு. அன்றைக்கு சஹாபாக்கள்கிட்ட உணவும் இல்லை. உணவு இருந்தும் கூட அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி ஒரு வாரம் நோன்பு வச்சிருக்கிறாங்க. இடையில ஒரு தண்ணியோ சாப்பாடு இல்லாம. அந்த அளவுக்குலாம் இல்லையே. நமக்கு அல்லாஹ் கடமையாக்கிய நோன்பும் கூட வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டோம்னா மறுமையிலே தாகம் ஏற்படும். அல்லாஹ் என்ன செய்வான்? அரிசை இறக்கி சொர்க்கத்தையும் நரகத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டும் பொழுது என்ன செய்யும் மனுஷன்? ஒவ்வொரு மனுஷனும் அவனவனுடைய சக்திக்கு ஏற்றவாறு அவனுடைய பாவத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்யப்படும்? ஒரு சில பேருக்கு குதிங்கால் வரை, இடுப்பு வரை, கழுத்து வரை என்ன செய்யப்படுவான்? வேர்வையிலே மூழ்கி இருப்பான். சூரியன் எங்கே இருக்கும்? தன் தலைக்கு மேல் இருப்பது போல். அன்னைக்கு மனுஷன் என்ன செய்வான்? தாகித்து கிடப்பான், தண்ணி கேட்பான், தண்ணி கிடைக்கப்படாது. ஆனால் இந்த உலகத்திலே தாகித்திருந்தவனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு கொடுப்பார்கள், ஹவுதே கௌசர்ல இருந்து தண்ணி குடி என் உம்மத்தி என்று. அதனால பிரியமான சகோதரர்களே, யாரெல்லாம் நோன்பு நோற்கவில்லையோ இந்த அச்சம் கொண்டு அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி, நோன்பு என்பது வயிறு சம்பந்தப்பட்டதோ தாகத்தை சம்பந்தப்பட்டதோ கிடையாது. மாறாக அது தக்வா, இரையச்சம், கல்பு, ரூஹ், ஆத்மாவை சம்பந்தப்பட்டது என்பதை உணர்ந்து நோன்பு வையுங்கள். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நோன்பாளிகளுக்காக கொடுக்க இருக்கக்கூடிய ரையானுடைய சொர்க்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நோன்பு வைக்காதவர்களுக்கும் அல்லாஹ் தந்து, நோன்பு வைக்காதவர்கள் நோன்பு நோற்று அதை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரியட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.